எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆம், ஆண்களுக்கான அழ அழகு குறிப்பு, ஓகேங்களா? நம்ம பெரும்பாலும் பெண்கள் தான் ஓவரா மே மேக்கப் போடுறது, இப்போ ஃபேஸை வந்து நல்லா அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, அது எல்லாமே பெண்கள் தான். ஆண்கள் வந்து கட்டுக்கோப்பான உடல் அமைப்பினை பேணுவதில் தான் அக்கறை காட்டுவாங்க. ஆனால் அவங்களுக்கும் பல வகையான ஃபேஷியல் உண்டு என்பதை அவங்க புரிஞ்சுக்கொண்டு அழகில் அக்கறை காட்டலாம். சில Tips நான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்க. வெள்ளரிக்காய் மாஸ் மாஸ்க். வெயில் காலத்தில் வெள்ளரிக்காய் வந்து சிறந்த ஊட்டச்சத்து உணவாகவும் அழகு பொருளாகவும் பயன்படுது. இது முகத்தில் உள்ள இறந்து போன செல்களை நீக்கவும் முகத்திற்கு தேவையான எண்ணெய் பசையை தக்க வைக்கவும் உதவுது. வெள்ளரிக்காயை நன்றாக அரைச்சிட்டு அதில் ஒரு ஸ்பூனு தேன் கலந்துட்டு முகத்தில் அப்ளை செய்யணும். பத்து நிமிஷம் ஊற வச்சு முகத்தை குளிர்ந்த நீரில் கழுவணும், சில் வாட்டரில் கழுவணும். வீக்லி ட்வைஸ் இதை மாதிரி அப்ளை பண்ணி செஞ்சுட்டு வந்தோம்னாக்கா ஃபேஸ் சுருங்காது, புத்துணர்ச்சியோடு இருக்கும். வெள்ளரிக்காயை வந்து தயிருடன் கலந்து மாஸ்க் போடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா தேன் வந்து சிறந்த Anti ஆன்டிடென்ட்டாக செயல்படுகிறது. ஒரு ஸ்பூன் தேனோட முட்டையும் வெள்ளைக்கரையும் வெள்ளைக்கரு இருக்கு பார்த்தீங்களா, அது அப்புறம் ஆப்பிள் கூழ், இதை ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிடணும். பத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் வச்சுருக்கணும். வச்சுட்டு ஒரு நல்ல சில் வாட்டரில் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிடணும். ரொம்ப சில் வாட்டரில் ஓரளவு. அதுக்கடுத்ததை பார்த்தோம்னாக்கா இப்படி பண்ணாக்கா ஃபேஸ் நல்லா க்ளோவாக அழகாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தோம்னா தக்காளி பழம் மாஸ்க்கு. ஒரு சில ஆண்களுக்கு வந்து முகத்தில் எண்ணெய் வடியும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு தக்காளி பழம் வந்து எளிதான சிறந்த அழகு சாதன பொருளாக விளங்குதுன்னு சொல்கிறாங்க. நல்லா பழுத்த தக்காளி பழத்தை தோல் நீக்கிட்டு அது நல்லா பிசைஞ்சிட்டு அதில் சிறிதளவு பால் கலந்து பேஸ்ட்டு போல் செஞ்சுட்டு முகத்துக்கு அப்ளை செய்யலாம். அப்படி இல்லைன்னா தக்காளியை நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம், ஓகேங்களா, மிக்சி ஜாரில் போட்டு. இதனால் முகத்தில் வழி அதிகப்படியான எண்ணெய் பசை நீங்குவதோடு முகம் பளிச்சுன்னு இருக்கும். அதற்கு அடுத்ததாக வேப்பிலை மாஸ்க். இந்த வேப்பிலை வந்து சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. எண்ணெய் பசை சருமத்திற்கு ஏற்ற மருந்து பொருளாகும், சரிங்களா. இது முகத்தில் உள்ள கரும்புள்ளிகளை நீக்கும். வேப்பிலை வந்து வேப்பிலையை வந்து பறித்து வெது வெதுப்பான நீரில் நைட்டு ராத்திரி பூரா ஊற வச்சிடணும். காலையில் அந்த இலைய நல்லா அரைச்சிட்டு அதோட சில துளி வந்து பால் விட்டு பேஸ்ட்டு போல் செஞ்சுக்கணும். இந்த கலவையை ஃபேஸில் அப்ளை பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா நல்லா சில் வாட்டரில் முகத்தை நல்லா கழுவிடும். இது வந்து அசத்தலான செலவில்லாத ஃபேஸ் மாஸ்க்னே சொல்லலாம். இது வாரத்துக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா முகத்தில் உள்ள கருப்பெல்லாம் போயிடும், ஃபேஸ் பளிச்சுன்னு இருக்கும், Skin ஒயிட்னிங் கொடுக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப்.